எங்கள் கிராமத்தில் இருக்கிற 5 ஏக்கர் சோளக்காடு. அந்த சோளக்காடு எங்களுக்கு பொன் விளையிற பூமி மாதிரி. பயிர்கள் எல்லாம் நல்லா விளைஞ்சுது. ஆனால் அறுவடைக்கு முன்னாடி அந்த காட்டு விலங்குகளிடமிருந்து காப்பாற்றுறதுக்கே ராத்திரியானா காட்டு பன்னிங்க, மயில், எலிங்கன்னு தொடங்கி ஆளுக்கே பயங்காட்டுற நரிங்க வரைக்கும் கூட்டமாக வந்து சேரும். அதனால் காடுடையவங்க ஒவ்வொருத்தரும் சுழற்சி முறையில் மாற்றி மாற்றி காவல் பண்ணணும். அந்த கிராமத்தில் துரு துருன்னு இருக்கிற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் பேர் ராமு. ராமுக்கு வயசு ஒரு 20 இருக்கும். நல்ல திடமான உடம்பு, ஆனால் கொஞ்சம் பயம் இருக்குது. இருந்தாலும் வெளியே அதை காட்டிக்க மாட்டான். அவன் அப்பாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போக வேறு வழியே இல்லாமல் அந்த இரவு சோளக்காட்டு காவல் காக்க முதல் முதலாக ராமு போகிறான். அந்த நாள் ஒரு அமாவாசை இருட்டு ராத்திரி. ராமு வீட்டில் சாப்பாடை முடிச்சிட்டு தயக்கத்தோடு புறப்பட்டான். வயலுக்கு போகும்போதே அவனோட மனசுக்குள்ள ஒரு இடம் தெரியாத ஒரு நடுக்கம். அவனோட அம்மா வழியை தடுக்கிறாங்க. ஏன்டா ராமு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, நான் போகிறேன்னு சொன்னேன்ல. அம்மா நீ சும்மா இரு, அப்பா உடம்பு முடியலை, நான் பார்த்துக்கிறேன், பயப்படாத, எல்லாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு அவன் அவங்க அம்மா மனசை தேத்திக்கிட்டு காட்டுக்குள்ளே நுழைஞ்சான். சோளக்காட்டு நடுவில் ஒரு தனியாக ஒரு உயரமாக ஒரு மரமேடை ஒன்று இருக்குது, அதாவது பெரன். அதுதான் அவங்க காவல் பார்க்குற இடம். ராமு அதுக்கு மேலே ஏறி உட்காந்து அங்கே இருந்துக்கிட்டே விறகுகளுக்கு நெருப்பு மூட்டிக்கிட்டான். அந்த சின்ன நெருப்பு குளிர்லேருந்து அவனை காக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அவன் மனசுல இருந்த பயத்திலையும் இருந்து காக்கிறதுக்கு தான்.
முதல் 2 மணி நேரம் நல்லா தான் போச்சு. காற்றோட சலசலப்பு, இலையோட அசைவு, இதெல்லாம் ஒரு விதமாக பழகி போச்சு. அப்போது டார்ச் லைட்டை எடுத்து எல்லா பக்கமும் சுழட்டணும். ராத்திரி நேரத்தில் லைட்டோட வெளிச்சம் சுழட்டினா காட்டு விலங்குகள்லாம் பார்த்து பயந்து ஓடும்னு ஒரு நம்பிக்கை. ராமுவும் அப்படித்தான் கவனமாக டார்ச் லைட்டை சுழட்டிக்கிட்டே இருந்தான். மணி சரியாக ஒரு 1 மணி இருக்கும். திடீர்னு அங்கிருந்தோ அப்படின்னு ஒரு நீளமான சத்தம். முதல்ல அது ஏதோ ஒரு நரின்னு தான் நினச்சான். ஆனால் அந்த சத்தம் ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. நரியோட சத்தத்தை விட ரொம்ப ரொம்ப நீளமாகவும் பயங்கரமான சத்தத்தோடே இருந்தது. அவன் நினச்சான், ஒருவேளை இது யாரும் மனசு அழுகிற மாதிரி இருக்குது. ராமு உஷாராயிட்டான். இவனோட இதய துடிப்பு என்ன அதிகமாச்சு. டார்ச் லைட் அடிச்சு பார்த்தான், ஒன்றுமே தெரியல. சோளத்தட்டுங்க காற்றுல ஆடுறது மட்டும்தான் அவன் கண்ணுக்கு தெரியுது. திருப்பியும் அதே சத்தம். இப்போ இன்னும் பக்கத்தில் கேட்குது. ராமோட நெஞ்சு திக் திக்குன்னு பலமாக அடிச்சுது. சட்டுன்னு அந்த பழைய தகர டப்பாவை எடுத்து தன்னோட பயம் வெளியே தெரியாமல் டம் டம்முன்னு சத்தம் போட்டான். சத்தம் போட்ட வேகத்தில் அந்த ஊழற சத்தம் நின்று போச்சு. ராமுவுக்கு ஒரு சின்ன நிம்மதி, நல்ல வேளை அந்த சத்தம் நின்று போச்சு, ஏதோ காட்டு பன்னி இல்லைன்னா நரி தான் நினைக்கிறேன்.
சத்தத்துக்கு பயந்து ஓடிடுச்சு. அவனுக்கு அவனே சமாதானம் பண்ணிக்கிட்டான். ஆனால் அந்த நிம்மதி கெண்ணறு நீடிக்கலை. கொஞ்ச நேரத்திலேயே சோளக்காட்டுக்குள்ளே ஒரு அடர்ந்த பகுதிக்குள்ளே ஏதோ ஒன்று நடமாற சத்தம் கேட்டது. சலக் சலக்குன்னு கால் மண்ணில் வச்சு நடக்கிற சத்தம். அது சாதாரண சத்தம் இல்லை, அது விலங்குகள் மாதிரி ஓடி வர்ற சத்தம் இல்லை. ரெண்டு காலில் நிதானமாக கனமாக யாரோ ஒருத்தர் நடந்து வர்ற மாதிரி இருந்தது. ராமு தன்னோட பயத்தை அடக்கிக்கிட்டு திருப்பியும் டார்ச் லைட் அடித்து பார்த்தான். ஆனால் டார்ச் லைட் அடித்து பார்த்தோம் ஒன்றுமே தெரியல. ராமுக்கு உடம்பு சோர்வாயிட்டு. திடீர்னு ஒரு சத்தம். ராமுக்கு பின்னாடி அவன் உட்கார்ந்திருந்த பரனுக்கு கீழே இருந்த ஒரு சோளத்தண்டை யாரும் பலமாக உடைச்சிட்டாங்க. டேய் யாரங்க, டேய் யாரங்க, யாருன்னு சொல்லு, இல்லைன்னா அப்படின்னு கேட்டோன்னு தான். பதில் இல்லை. சத்தம் மட்டும் அவனை நோக்கி இன்னும் நெருங்கி நெருங்கி வந்துக்கிட்டே இருந்தது. பரனை சுற்றி போட்டிருந்த தட்டுகளை யாரும் மெது மெதுவாக இழுக்கிற மாதிரியே இருந்தது. ஒரு உரசுற சத்தம். பயத்தில் ராமு கண்ணை மூடி தன் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு இருந்தான். இனிமேல் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருந்தான். நடுங்கிய கையோடையே டார்ச் லைட்டை இறுக்கி வச்சு பார்த்தான். பார்த்தா அவன் கண்ணு முன்னாடி நிற்கிறது ஒரு உருவம். அது மனுஷ மாதிரி இல்லை. ராத்திரி இருட்டுல சோளக்காட்டுக்குள்ள உயரமாக கிட்டத்தட்ட அந்த பரனுக்கு நேராக ஒரு கருப்பான அடர்ந்த உருவம். அதுக்கு கையோ காலோ தெளிவாக தெரியல. ஆனால் அதில் இருந்த அந்த ரெண்டு சிவப்பு நிற கண்ணும் நெருப்பு துண்டு மாதிரி பளிச்சுன்னு ராமு உற்று பார்த்துக்கிட்டே இருந்தது. ராமுவோட உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ரத்தம் உறைஞ்சு போச்சு. அப்படியே சிலையாகி நின்றான். அந்த உருவம் வாயை திறந்துச்சு. எந்த வார்த்தையும் சொல்லலை. ஆனால் பயங்கரமான கீச்சுன்னு ஒரு சத்தத்தை மட்டும் போட்டது. அவ்வளோதான். ராமுக்கு உடம்பெல்லாம் வேர்த்து போச்சு. கையில் இந்த டார்ச் லைட்டு கீழே போட்டான். அவன் கண்ணு முன்னாடி இருந்த அந்த உருவம் அப்படியே காற்றுல கரைஞ்சு போச்சு. ராமுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பயம் அவனை அப்படியே ஒரு இரும்பு கரம் போல அழுத்தி பிடிச்சிட்டு இருந்தது. கண்ணை மூடிக்கிட்டு முருகா ராமா காப்பாத்துங்கடா அப்படின்னு கத்திக்கிட்டே
விழுந்துட்டான்.
அவனுக்கு காலெல்லாம் சுளுக்கு பிடிச்சிட்டு. அந்த வழி அவனுக்கு தெரியல. உயிர் பயத்தில் அந்த காட்டையே திரும்பி பார்க்காம தெருவுக்கு ஓடி வந்தான். ஓடி அப்படியே வீட்டுக்கு போய் கதவை தட்டாம அம்மா அம்மா அப்படின்னு கதறி அழுதான். அவன் கத்துற சத்தம் கேட்டு வீட்டுக்காரங்க மட்டும் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பதறி அடித்து ஓடி வந்தாங்க. டேய் ராமு, என்னடா ஆச்சு, ஏன் இப்படி மூச்சு வாங்குற அப்படின்னு அவங்க அம்மா கண்ணீரோட கட்டி பிடிச்சி கேட்டாங்க. ராமு பேச முடியாமல் மூச்சு திறனோட கையை காட்டி, அந்த சோளக்காட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குமா, அங்கே ஏதோ ஒன்று இருக்குது. அவன் கண் கலங்கி நடுங்கி போயிருந்தான். அடுத்த நாள் காலையில் கிராமத்து சனங்க எல்லாரும் சோளக்காட்டுக்குள்ளே போய் பார்த்தாங்க. ராம சொன்ன பரணு கீழே அவன் போட்டிருந்த செங்கல் அடுப்பு அப்படியே அணைஞ்சு இருந்தது. ஆனால் அங்கே எந்த ஒரு விலங்கு வந்த மாதிரி காலை தடமே இல்லை.
அப்போதான் அங்கே வந்த ராமுவோட தாத்தா மண்ணை தொட்டு பார்த்து மெல்ல திரும்பி ராமுவை பார்த்து சொன்னார், ராமு, இது காட்டி பண்ணியும் இல்லை நரியும் இல்லை, இவன் நம்ம காட்டுக்காவல் பூதம்டா. இவன் நம்ம பயிரெல்லாம் நல்லபடியாக விளைஞ்சி ஊருக்கு நல்லது நடக்கணும்னு காவல் இருக்கிறவன். இவனை சீண்டினா இப்படித்தான் நடுங்க வைக்கும். அன்னைக்கு ராத்திரி ராமு கண்ட கிணவு உருவம். அதுக்கு பிறகு அந்த சோளக்காட்டுக்குள்ளே போகிறவங்க எல்லாருமே தன்னோட இஷ்ட காவல் தெய்வத்தை வணங்கிட்டு தான் போகிறாங்க. காவல் சாமியே, நாங்கள் காவலுக்கு தான் வந்திருக்கோம், எங்களை ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு ஒரு கும்பிடு போட்டு தான் காவலுக்கே போகிறாங்க. அதுக்கு பிறகு ராமு அந்த ராத்திரி பயம் அப்படியே அவனுக்குள்ளே ஒட்டிக்கிச்சு. ராத்திரி 10 மணிக்கு மேலே அவன் கண்ணை முழிக்கிறதே இல்லை. இப்போ வரைக்கும் அவன் சோளக்காட்டு பக்கம் போகிறதே இல்லை. அந்த ஒரு ராத்திரி பயம்தான் இன்ன வரைக்கும் அவன் பேச்சிலே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.